பொதுமக்கள் வந்து காவல்துறைக்கு கொடுக்குற மரியாதை என்ன அப்படின்னா, அது பயம் மட்டும் கிடையாது, மரியாதை மட்டும் கிடையாது, பயத்தோட சேர்ந்த மரியாதை, மரியாதையோட சேர்ந்த பயம். அதுதான் சார் சொல்லையில் சொன்னாங்க, நான் வந்து ஸ்டேஷன் போகிறதுக்கெல்லாம் ரொம்ப பயப்படுவேன், ஸ்டேஷனுக்கெல்லாம் நான் யோசிப்பேன் போகிறதுக்கு, பயப்படுறேன் மீன்ஸ் யோசிப்பேன், ஸ்டேஷனுக்கு எதுக்கு போகணும். நிறைய பேர் என்ன ஸ்டேஷனுக்கு போனால் குளிக்கிறவங்களாம் இருக்காங்க. ஸ்டேஷன் வீட்டுக்கு போனால் வீட்டுக்குள்ளே யாராவது போலீஸ் போனாங்கன்னா கூட்டி விட்ருவாங்க. சார் என்ன சார் வீட்டுக்கெல்லாம் வர்றீங்க, வீட்டுக்கு தேடி வந்தீங்களாமே சார், என்ன சார் இது, ஏன் சார் அப்படிம்பாங்க. அதை ஒரு கௌரவ குறைச்சலை நினைப்பாங்க. ஆனால் உண்மையாகவே நான்லாம் அந்த ஸ்டேஷனை கோயிலாக பார்க்குறேன். அது ஒரு கோவில். ஏன் அப்படின்னா, முதல்ல போய் நம்ம கோயிலில் போய் நம்மளோட மனசில் இருக்க பாரம் எல்லாத்தையுமே கொட்டுறது எங்கே? கோயிலில். அதே மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்லேயும் நிறைய பேர் வந்துட்டு வந்தவொடனே புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. சார் சார் என்னை அதை பண்ணிட்டா சார், இதை பண்ணிட்டா சார், அப்படி சார், இப்படி சார், இப்படி சார். என்ன நம்ம முதல்ல என்ன பண்ணணும், அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்கணும். முதல் எடுத்தவொடனே இரியா எதுக்கு என்ன நம்ம ஃபஸ்ட்டு பேசிட்டோம்னா அவன் என்ன பண்ணுவான், முதல்ல ஒரு இடத்துல வந்து பாதிக்கப்பட்டிருப்பான், திரும்ப மறுபடியும் நம்மள்கிட்ட வந்து என்ன பண்ணுவான், அவன் பாதிக்கப்படுவான். அப்போ ரிட்டன் என்ன பண்ணுவான், என்னடா அங்கே ஒருத்தன் அடிக்கிறான் அடிக்கிறான்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு வந்தால் இவன் திட்டுறான், இவன் திட்டுறான்னு நினச்சி வேற எங்கடா போகிறதுன்னு வீட்டுக்கு போனால் நீ எதுக்குடா முதல்ல போலீஸ் ஸ்டேஷன் போனான்னு கேட்பாங்க. கரெக்ட் தானே? அப்போ ஒருவன் மீண்டும் மீண்டும் பாதிக்கப்படுறது ஒரு சூழல் வந்து இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அங்கே இருக்க காவல்துறையினர் வந்து ஒரு கனிவான ஒரு போக்கை பின்பற்றுவோம். நீங்கள் பின்பற்றுறீங்களா இல்லையா சார் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா வந்தால் தான் தெரியும். வராமல் வெளியில் இருந்துக்கிட்டே எப்போ பார்த்தாலும் போலீஸ் திட்டுவாங்க அடிப்பாங்க அப்படின்னு யோசிக்கக்கூடாது. அதனால தான் அது ஒரு கோவில். நீங்கள் அந்த இடத்துக்கு வாங்க. சும்மா இருக்கும்போது கூட அங்கே வந்து சார் நீங்கள்லாம் யார், என்னென்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது.